வானா. ஹாய் எல்லாரும், காலை டிஃபன் சாப்பிட்டீங்களா? என்ன சரிங்க? ఏమి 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 ஏம்மா? ஆ சரி சரி, ஓகேடா. ஹாய் ஹாய், என்ன சரிங்க? ரொம்ப நாளைக்கு அப்புறமா காலையில் லைவ் போட்டிருக்கேன். ஆனால் இது வரைக்கும் போட்டது இல்லை காலையில். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கேன். ஒரே ஒரு டைம் தான் போடுவேன். என்ன சாப்பிட்டீங்க காலையில் டிஃபன் எல்லாம்? நான் வந்து பூரியும் வேர்க்கடலை சட்னியும் சாப்பிட்டேன். ஜிங்கிடி ஜிங்கிடி உனக்கு நீ முத்தாட்ட வந்து. ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் அண்ணா. என்ன சரிங்க? தா தா. இன்னைக்கு காலையில் என் லைவ் வந்துட்டீங்க. ஆமாம் ஆமாம், நான் கடைக்கு போகல, கரண்ட் இல்லை. சரி கொஞ்ச நேரம் பேசலாம் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. நைட்டில் தான் பேசவே முடியலையே. லைக் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நன்றி நன்றி. எல்லாம் வேலைக்கு போயிட்டீங்களா? ஆமாம், எங்கள் ஊரில் மழை வந்துட்டு இருக்கு பாருங்க. மழை காலையிலிருந்து மழை. உங்கள் ஊர்லலாம் மழை வருதா? யார் யார் ஊரில் மழை வந்துட்டு இருக்கு?
இங்கிலீஷில் இருக்குது, தமிழ் தெரியல. காஞ்சிபுரத்தில் மழை. அப்படியா? சரி சரிங்கண்ணா. என்ன சாப்பிட்டீங்க? எந்த ஊருங்க நீங்கள்? நான் வந்து பூரி சாப்பிட்டேன். பூரி வேர்க்கடலை. நான் வேலூர் மாவட்டம். இங்கிலீஷில் இருக்க தமிழ் சொல்லுங்கள். எந்த ஊருங்க? நான் சொன்னேனே, Vellore. Hi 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 hi. உங்கள் ஊர் பேர் என்ன? வேலூர். இங்கிலீஷில் இருக்க தமிழில் சொல்லுங்கள். Hi hi, good morning. Namakkal மழைக்கா? அப்படியா? இங்கேயும் மழைடா, சரியான மழை. காலையிலேருந்து மழை, கரண்ட் இல்லை. நலமாங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் ஆற்றுல என்ன சமையல்? எங்கள் ஆற்றுல பூரியும் வேர்க்கடலை சட்னியும் எங்கள் ஆற்றுல. உங்கள் ஆற்றுல என்ன சமையல்? இங்கிலீஷில் இருக்கு, தமிழில் சொல்லுங்கள். நான் ஜலப்புலா ஜாக் சாப்பிட்டேன். அப்படியா? அப்படின்னா என்னது இது? சேட்டு ஓரము தட்டுంది. ஓ, ஐராத்து மாமியா. ஓ, ஆமாம் ஆமாம் ஆமாம். எங்கள் ஆற்றுல కొట్టేస్తాను, దెబ్బలు తింటావు. நன்றி நன்றி. என்ன சாப்பாடு மாமி? பூரியும் வேர்க்கடலை சட்னியும் எங்கள் ஆற்றுல. ஹாய், எப்படி இருக்கீங்க? புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். ஹாய் தோழி, நலமா? நான் நல்லா இருக்கேன்க்கா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? காலையில் என்ன சாப்பிட்டீங்க? நன்றி நன்றி.
அக்கா சொல்லுமா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ఎట్ట చేస్తావు? உடம்பு எப்படி இருக்கு? உடம்பு நல்லா இருக்குதுமா, பரவாயில்ல, நல்லா ஆயிடுச்சு. நீ என்ன செய்ற? எப்படி இருக்க? இனிய காலை வணக்கம் கும்லா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இனிய காலை வணக்கம். நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? கொஞ்ச நேரம் தான் போட, ஒரு 10 நிமிஷம் முடிச்சிடுவேன். சோறு தாங்க தாங்க தாங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் ஹாய், நல்லா இருக்கேன் அக்கா. அப்படியா, சரி சரிம்மா. சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? உங்க பெயர் சொல்லுங்க. என் பேர் கோம்லா. உங்க பேரு? இந்தா இந்தா, இன்னைக்கு இந்தா, இது இந்தா. அது கொஞ்சம் వద్దు. சேட்டே. என்னாச்சு அக்கா? எதுவும் இல்லைம்மா, ஃபீவர் தான், ஜுரம். அப்படியா, சரி சரி. ஹாய் ஹாய். குடியாத்தம் குமார் பார்த்தீங்களா? இன்னும் இல்லை, நான் பார்க்கலண்ணா. இங்கிலீஷ் இருக்குது, தமிழ் சொல்லுங்கள். நானும் நல்லா இருக்கேன் அக்கா. சரி சரி. கிளியராக இல்லை தோழி. அப்படியா? கரண்ட் இல்லைக்கா, கரண்ட் இல்லை, மழை வந்துட்டு இருக்கு, அதனால். தோசை அக்கா. அப்படியா, சரி சரிம்மா. தோசைக்கு சட்னி என்ன? இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நானும் சாப்பிட்டேம்மா. இப்போ தான் பூரியும் வேர்க்கடலை சட்னியும் சாப்பிட்டேன். ஹாய் ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? కొట్టేస్తాను కొట్టేస్తాను. వద్దు నైనా, వద్దు నైనా. నా చౌరువే, నా పట్టువే. దాంతో నోట్లో పెట్టకూడదు. బా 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 బా. నీ ముద్దటుంది. చో చో పట్టే.
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஹாய் ஹாய், நன்றி நன்றி. வீடியோ தெளிவாக இல்லை. அப்படியா? கரண்ட் இல்லைப்பா, இங்கே மழை வந்துட்டு இருக்கு, அதனால அப்படி இருக்கும். இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். வெஜ் பிரியாணியா? அப்படியா, சரி சரிங்கண்ணா, ஓகே. நீங்கள் எந்த ஊர் அக்கா? நான் வேலூர். நீங்கள் எந்த ஊர்? நன்றி நன்றி. யார் சத்தம் போடுறது? நான் தான். ஹாய், எப்படி இருக்கீங்க? Hi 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 Komala, hi. இங்கிலீஷில் இருக்க தமிழில் சொல்லுங்கள். சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ரஞ்சித் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க. ஹாய் ஹாய். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பாய். இவ்வளோ நேரம் லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இரவு 9 மணிக்கு லைவ் போடுறேன், வாங்க பேசலாம். புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வணக்கம், நான் கனி. ஹாய் கனி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
நன்றி நன்றி. இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள், இங்கிலீஷ் தெரில. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இரவு 9:20க்கு லைவ் போடுறேன், வாங்க பேசலாம். நானும் வேலூர் தான். அப்படியா? வேலூரில் எந்த இடத்துல இருக்கீங்க? எங்கள் ஊரில் மழை நிற்கல, வந்துட்டே இருக்குது. எல்லாருக்கும் பாய்.